முதல் தடவை விட்டுவிட்டேன், இந்த தடவை விடமாட்டேன் என்று வெறியோடு முடிவெடுத்த கீர்த்தி சுரேஷ் முடிவு எப்படி வருமோ? தமிழ் சினிமாவிலும் தென்னிந்திய மொழி படங்களிலும் பல்வேறு முக்கியமான கதாநாயகி வேடங்களில் திகழ்ந்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர் கீர்த்தி சுரேஷ். அண்மையில் தமிழில் ரகு தாத்தா படத்தில் கதையின் நாயகியாக நடித்திருந்த அவர் அதன் பின் ஹிந்தி மொழியில் வெளியான விஜய் நடிப்பில் வெளியான தெறி படத்தின் ரீமேக்கான பேபி ஜான் திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தார். இந்த படம் திரைக்கு வருவதற்கு முன்பே கீர்த்தி சுரேஷ் தனது திருமணத்தை சுமூகமாக செய்து கொண்டதாக செய்திகள் வெளியாகின. திருமணத்திற்கு பிறகு ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனது வேலையை தொடர்ந்த கீர்த்தி தனக்கே உரித்தான அழகு, நடிப்பு திறமை, செம்மையான வார்ப்புகள் போன்றவை மூலம் ரசிகர்களிடம் மீண்டும் இடம் பிடிக்க முயற்சி செய்து வருகிறார். அதனைத் தொடர்ந்து திருமணத்திற்கு பிறகு அக்கா என்ற வெப் சீரியலில் தனது முதல் தோற்றத்தை வழங்கிய கீர்த்தி தற்போது மீண்டும் ஹிந்தி திரைப்பட உலகில் ஒரு புதிய முயற்சிக்கு தயாராகி உள்ளார். சமீபத்தில் வெளியாகிய தகவல்களின்படி காமெடிக்கும் ரொமான்ஸுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து உருவாகும் புதிய இந்தி படத்தில் ரன்பீர் கபூருடன் ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் நடிக்க உள்ளார். இந்த தகவல் தற்போது ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பையும் எதிர்பார்ப்பையும் உருவாக்கியுள்ளது. இந்த படம் விரைவில் படப்பிடிப்பு பணிகளில் செல்ல உள்ளது. கீர்த்தி சுரேஷ் இந்தி திரையுலகில் இது அவரது இரண்டாவது முக்கியமான படம் என்பதால் இந்த முயற்சி அவருக்கு தகுந்த வெற்றியை தருமா என்ற கேள்வி ரசிகர்களிடையே எழுந்துள்ளது. ஏனெனில் பேபி ஜான் திரைப்படம் எதிர்பார்த்த அளவிற்கு ஹிட் ஆகவில்லை என்பதாலேயே இந்த புதிய முயற்சியை கொண்டும் அவரை மதிப்பிடும் எண்ணத்தில் இருக்கின்றனர். தென்னிந்திய திரையுலகில் கீர்த்தி சுரேஷ் ஏற்கனவே வெற்றிகரமான நடிகையாக திகழ்ந்திருப்பது மட்டுமல்லாமல் தேசிய விருதையும் வென்றுள்ளார். அவரது தேர்ந்தெடுத்த படங்கள், கதாபாத்திரங்களில் அவரது முழுமையான அர்ப்பணிப்பு மற்றும் சரியான திரை வெளிச்சங்களை தேடும் திறமை என்பவையே இவரை தனி முறையில் வலுப்படுத்துகின்றன. இந்நிலையில் இந்தி திரையுலகில் மீண்டும் ஒரு தடம் பதிக்க கீர்த்தி எடுத்துள்ள இந்த புதிய முயற்சி அவரின் நடிப்பு பயணத்தில் ஒரு புதிய மைல்கல்லாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரசிகர்கள் மத்தியில் ஏற்கனவே உள்ள எதிர்பார்ப்பு இந்த புதிய ரொமான்ஸ் படத்திற்கும் ஒரு சிறந்த வரவேற்பை உருவாக்கும் என நம்பப்படுகிறது.